ஸ்டார்ட் பண்ணலாமா?
திராவிட கழகத்தினுடைய லட்சோப லட்ச தொண்டர்களுக்கு செப்டம்பர் திருநாள்.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
தந்தை பெரியார் பிறந்த நாள், அறிஞர் அண்ணா பிறந்த நாள், கழகம் தோன்றிய நாள் ஆகிய மூன்றும் இணைந்ததுதான் முப்பெரும் விழா.
தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க லட்சக்கணக்கான கொள்கை வீரர்கள் ஓரணியில் திரளும் கழக முப்பெரும் விழா. ஒன்றிணைந்து தமிழ்நாட்டை தலை குனிய விடமாட்டேன் என உறுதியேற்போம். நாள் 17/9/2025. இடம் கோடாங்கிப்பட்டி, கரூர்.
என்னுடைய பெயர் சதீஷ் ஆறுச்சாமி, மாவட்ட வர்த்தகணி துணை அமைப்பாளராக உள்ளேன். இப்போது இன்று மிக பிரம்மாண்டமாய் வரலாற்று எழுச்சிமிக்க வகையில் நடைபெற இருக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முப்பெரும் விழாவுக்கு கலந்து கொள்ள இப்போ நாங்கள் பேரார்வத்துடன் கிளம்பிக் கொண்டிருக்கிறோம். இந்த முப்பெரும் விழாவானது எப்போதும் போல் இல்லாமல் இந்திய வரலாற்றில், ஏன் உலக வரலாற்றிலேயே பெரியாரின் பெயரையும் அண்ணாவின் கொள்கையும் கலைஞரின் தியாகங்களையும் எடுத்துரைக்கின்ற ஒரு மிகப்பெரிய எழுச்சி மாநாடாக அமையும். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒப்பற்ற தலைவரும் தமிழகத்தின் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் புறப்படுகின்ற இந்த போர்ப்படையானது, இது போர்ப்படை மட்டுமல்ல, வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் வரையிலும் ஓயாது எழுச்சிமிக்க 200க்கு மேல் தொகுதிகளை பிடிக்கக்கூடிய மிகப்பெரிய வரலாற்று சாதனை மிக்க பொதுக்கூட்டமாகும். இந்த நிகழ்வுக்கு கலந்து கொள்ள தமிழகமெங்கும் மட்டுமல்லாது அண்டை மாநிலங்களிலிருந்தும் பல லட்சக்கணக்கான மக்கள் பெருந்திரளாக கலந்து உள்ளனர். இந்த மாநாட்டில் சிறந்த நிர்வாகிகளுக்கான விருதும் முதல்வரின் கையால் வழங்கப்பட இருக்கிறது. இதுபோலவே கலைஞர் விருது, பெரியார் விருது, அண்ணா விருது முதலிய விருதுகளும் சிறந்த கழக நிர்வாகிகளுக்கு வழங்க இருக்கிறது. இந்த திராவிட மாடல் ஆட்சியில் தமிழகத்தின் மக்கள் மட்டுமல்லாமல் இந்திய மக்களே திரும்பி பார்க்கும் வியக்கின்ற வகையில் இந்த ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியின் மகத்துவத்தை உணர பொதுமக்களே சாட்சி. ஒவ்வொரு குழந்தையிலிருந்தும் ஒவ்வொரு வீட்டில் முதியோர் வரை அனைவருக்குமான அனைத்து நலத்திட்டங்களையும் செய்யும் ஒரு தாயும் தந்தையுடன் கூடிய ஒரு நல்லாட்சியாக இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி உள்ளது.
அண்ணா பிறந்த நாள் அன்று வந்து இந்த முதல்வர் வந்து ஆதரவு இல்லாத பெற்றோர்களுக்கு 2000 ரூபா மாதந்தோறும் வழங்கப்படும். அது எந்த அளவுக்கு வரவேற்புள்ளது? அது எந்த அளவுக்கு தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தும்?
நேற்றைய முன்தினம் நடைபெற்ற அண்ணா பிறந்தநாள் விழாவில் நமது தமிழக முதல்வர் துவங்கி வைத்த இரு பெற்றோரையும் இழந்த குழந்தைகளுக்கு மாதம் 2000 ஊக்கத்தொகை அளித்த இந்த திட்டமானது தமிழகத்தில் மிக பெரும் எழுச்சியும் வரவேற்பையும் மாணவர்களிடையும் குழந்தைகளிடையும் பெற்றோர்களிடையும் ஏற்படுத்தியுள்ளது. இனி தமிழகத்தில் எந்த ஒரு குழந்தைகளும் தனக்கு தாய் இல்லை தந்தை இல்லை என்ற வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. அனைவருக்கும் தாயாகவும் தந்தையாகவும் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களும் சின்னவர் உதயநிதி அவர்களும் எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிற மேற்கு மண்டலத்தின் ஒப்பற்ற செயலாளருமான மேற்கு மண்டலத்தின் ஒப்பற்ற பொறுப்பாளருமான செந்தில் பாலாஜி அண்ணன் அவர்களின் தலைமையில் இந்த பகுதியிலும் இந்த திட்டம் மிகச்சிறப்பாக நடைபெற்று பொதுமக்களிடையே மிகுந்த எழுச்சியும் வரவேற்பையும் பெற்றுள்ளது.
2021 தேர்தலில் வந்து கோயம்புத்தூரில் மாவட்டம் முழுக்க 10 தொகுதியும் திமுக இழந்திருந்தது. இந்த முறை வந்து அதற்கான முன்னெடுப்பு, அது வெற்றி பெறுவதற்கான முயற்சிகள் இந்த அளவுக்கு வர்த்தக அணிக்கு சார்பாக செய்கிறது.
மிகச்சிறந்த கேள்வி. இந்த தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கள வீரர்களுக்கு இருக்கின்ற பொறுப்பை காட்டிலும் ஒருபடி அதிகமான பொறுப்பு கோவை மாவட்ட மக்களுக்கும் திராவிட முன்னேற்றக் கழக கள வீரர்களுக்கும் உண்டு. கடந்த முறை கோவை மாவட்டத்தில் 10 தொகுதியும் நம்மளால் வெற்றி கொள்ள முடியாமல் போய்விட்டது. அதற்கு ஈடு கொடுக்கும் வகையில் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களின் போர்ப்படை தளபதிகள் சட்டமன்ற தேர்தலில் விட்டத இடத்தை 100க்கு 100 இடங்களை மாநகராட்சி உள்ளாட்சி தேர்தலில் கைப்பற்றி பெரும் கழக வெற்றியை தலைவரின் பாதங்களில் காணிக்கையாக்கியிருக்கிறோம். மேலும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் அவர்களை வெற்றி பெற வைத்துள்ளோம். அதேபோல் வருகின்ற இந்த 10 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை அடைந்து இதுவரை வரலாறு காணாத கோயம்புத்தூரில் 10க்கு 10 மற்றும் மேற்கு மண்டலத்தில் அத்தனை தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் பல லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எங்கள் வர்த்தக அணியின் சார்பாக கள நிர்வாகிகளோடு கைகோத்து நின்று அனைத்து வேலைகளையும் எங்கள் கள வீரர்கள் இரவு பகலாக பாடுபட எங்களுடைய மாவட்ட அமைப்பாளர் அண்ணன் மாரிச்செல்வம் அவர்களை எங்களை எல்லாம் எல்லா விதத்திலும் ஊக்கப்படுத்தி மிகச்சிறப்பாக எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்பதையும் அன்போடு இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களோட இலக்கு வெற்றியடைய எங்களோட வாழ்த்துக்கள். நன்றி.
மிகுந்த நன்றி.